வழியான என் தேவனே, துணையாக வருவார் என்றும். சகோதரிகள் பாடுங்கள். வழியான என் தேவனே, துணையாக வருவார் என்றும். பலனானவர் என் அரணானவர், பலனானவர் என் அரணானவர், என்றென்றும் என்னை விட்டு விலகாதவர். ஆயிரத்தி ஆறாவது பாடல். என் தேவனே, துணையாக வருவார் என்றும். எல்லாம் பாடுவோமா? வழியான என் தேவனே, துணையாக வருவார் என்றும். பலனானவர் என் அரணானவர். எல்லாம் கைகளை தட்டி பாடுவோம். வழியான என் தேவனே, துணையாக வருவார் என்றும். வழியான என் தேவனே, துணையாக வருவார் என்றும். பலனானவர் என் அரணானவர், பலனானவர் என் அரணானவர், என்றென்றும் என்னை விட்டு விலகாதவர், என்றென்றும் என்னை விட்டு விலகாதவர். வழியான என் தேவனே, துணையாக வருவார் என்றும். ஆண்டவரே வழியும் பலனுமாக வந்திருக்கிறபடியால் கைகளை தட்டி எல்லோரும் பாட வேண்டும். ஆ, ஆ, பலனானவர் என் அரணானவர், பலனானவர் என் அரணானவர். கைகளை தட்டி என்னை விட்டு விலகாதவர். பாடுங்க. என்றென்றும் என்னை விட்டு விலகாதவர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பயம் எந்தன் வாழ்வில் இல்லை, அல்லேலூயா, அல்லேலூயா. கைகளை தட்டி உற்சாகமாக வாய் திறந்து அந்த பலன் நமக்கு வரணும், வழி திறக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. பயம் எந்தன் வாழ்வில் இல்லை. நிழல் கூட என்னை பிரியும் நேரம் உண்டு, நிலையான மலை கூட விலகுவதுண்டு. பாருங்க, நிலையான மலை கூட விலகுவதுண்டு, அசையாது அவர் கிருபை, அழியாது அவர் மகிமை. பாடுவோமா? அசையாது அவர் கிருபை, அழியாது அவர் வலிமை. அல்லேலூயா. அந்த கைகளை தட்டுனா தட்டுங்க, கைகளை தட்டுனா ஹார்ட் அட்டாக் வராது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. பயம் எந்தன் வாழ்வில் இல்லை. கருவில் நான் உருவான நாள் முதலாய் கருத்தாக என்னை காக்கும். அப்படியே கவனிச்சு நல்லா பாடணும். நாள் முதலாய் கருத்தாக என்னை காக்கும் கர்த்தன் இவர். இருள் என்னை சூழ்ந்த போதும் ஒளியாக துணையானவர். வேகமாய் இருள் என்னை சூழ்ந்த போதும் ஒளியாக துணையானவர். அல்லேலூயா. கைகளை தட்டி சகோதரிகள் கைகளை தட்டி. இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. பயம் எந்த வாழ்வில் இல்லை. வழியான என் தேவனே துணையாக வருவார் என்றும். போதாதா? வழியான என் தேவனே துணையாக வருவார் என்றும்.
முள்ளான பாதை நான் செல்லும் போதும், கல்வாரி அனுபவம் நான் காணும் போதும், முள்ளான பாதை நான் செல்லும் போதும், கல்வாரி அனுபவம் நான் காணும் போதும், என் நேசர் உடன் இருப்பார், என் அவர் சுமப்பார். சொல்லுவோமா? என் நேசர் உடன் இருப்பார், என் அவர் சுமப்பார். அல்லேலூயா. கைகளை தட்டி பாடுப்பா. நடிகை கைகளை தட்டி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பயம் எந்தன் வாழ்வில் இல்லை. அல்லேலூயா. வாயை திறந்து பாடுங்க. பயம் எந்தன் வாழ்வில் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. பயம் எந்தன் வாழ்வில் இல்லை. வழியான என் தேவனே, துணையாக வருவார் என்றும். தொடர்ந்து பாடுங்க. வழியான என் தேவனே, துணையாக வருவார் என்றும். கைகளை தட்டி. பலனானவர் என் அரணானவர், பலனானவர் என் அரணானவர், என்றென்றும் நம்மை விட்டு விலகாதவர், என்றென்றும் நம்மை விட்டு விலகாதவர். வழியான என் தேவனே, வழியான என் தேவனே, பலனாக வருவாரென்றும். வழியான என் தேவனே, பலனாக வருவாரென்றும். பலனானவர், அரணானவர், பலனானவர் நம் அரணானவர், என்றென்றும் நம்மை விட்டு, நம்மை விட்டு விலகாதவர், என்றென்றும் நம்மை விட்டு என்ன மகிழ்ச்சி! கரங்களை தட்டி தட் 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 என்ன கரங்கள். ஐயா வாங்க. ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஒன்பதாம் தேதி, இரண்டாம் மாசம் ஒன்பதாம் தேதி ஜனவரி துவக்கம் முதல் மட்டும் நீ தண்ணீர்களை கடக்கும்போது உன்னோடு இருப்பேன், ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, அக்னியில் நடக்கும் போது நீ வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன்மேல் பற்றாது என்ற வாக்குப்படி நம்மை நடத்தி வந்த வழிகளுக்காக கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். அது மாத்திரமல்ல, வருஷத்தின் துவக்கம் முதல் முடிவு மட்டும் கர்த்தருடைய கண் உங்கள் மேல், நம்மேல், என் மேல் நோக்கமாயிருக்கும் என்ற வாக்குப்படி நோக்கமாகவே இருந்திருக்குது. எதுக்காக? எதுக்காக? மரணத்திற்கு நீங்களாகி விடுவிக்க வாசிச்சாங்க. அந்த வார்த்தையை வாசிக்கும் போது நமக்கு இருக்கிற வேண்டாத பைத்தியம் எல்லாம் போயிடுது. அந்த வாத்தியம் நம்முடைய உலக பிரகாரமான பைத்தியத்தை நீக்கிறதுக்கு வைத்தியமா இருக்கிறது. காரணம், அதுல ஒரு சத்தியம் அடங்கின அபிஷேகம் இருக்கிறது. அந்த அபிஷேகம் தான் சுரமண்டலத்தை எடுத்து தாவீது வாசிக்கும் போது அந்த சுரமண்டலத்தை வாசிக்கிறதுல சவுலை விட்டு பொல்லாதாய் விலகி போச்சு. சபையில வாத்திய வாசிக்கலாமா வாசிக்க கூடாதான்னா அதை யோசிக்க வேண்டாம், அதை வாசிக்கலாம். ஏனென்றால் அபிஷேகம் பெற்ற பிள்ளைகள் தாவீது வாசித்த போது, அந்த பிள்ளை வாசித்த போது சவுலை விட்டு எரிச்சலின் ஆவி, கோபத்தின் ஆவி, கொலபாதக ஆவி, வேண்டாத பெருமையின் ஆவி எல்லாம் விலகி ஓடி போச்சு. அந்த வாத்திய இசைகளுக்காக கரங்களை தட்டி ஒரு பரிசு வழங்குவோமா? எல்லாரும் நல்ல வாத்திய இசை, வைத்திய இசை, பைத்தியம் போக்கும் சத்திய இசை, அதுவே நமக்கு நித்திய இசை. Once again, let us all clap our hands and magnify our Lord in the name of Jesus. Amen. இந்த வாத்தியம் வாசிக்கிறாங்க. கைதட்டு பரிசு வந்து உயிருள்ள பரிசு. எந்த கையளிப்பு பரிசு உயிரில்லாத பரிசு. உயிருள்ள பரிசு கொடுத்துருக்கீங்க. நானும் ஏதாவது உயிரில்லாத பரிசு கொடுக்கணும்னு நினைச்சிருக்கிறேன் உங்களுக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. இரண்டு மூன்று பேர் கூடினாலும் நடுவில் நடுவில் இருக்கிறேன் என்று வாக்களித்த உண்மையுள்ள ஆண்டவரை கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Praise the Lord. வருஷத்தின் துவக்கம் முதல் முடிவு மட்டும் கர்த்தருடைய கண் நம்மேல் நோக்கமாக இருக்கும். எதற்காக? நம்பர் ஒன், மரணத்திற்கு நீங்களாக்கி விடுவிக்க. அல்லேலூயா. இந்த தாமஸ் சபாப்பட்ட சபையில ஒரு சபை நமக்கு ரெண்டு சேர்ந்தாலும் ஆப்ரேஷன்ல ரெண்டு லட்சம் ரூபாய் கேட்டாங்களாம். அறுபதாயிரம் கட்டிடலாம் நினைச்சிருக்காரு பிரதர். கடைசியில இதுக்கெல்லாம் சாங்ஷன் பண்ண மாட்டான் இன்சூரன்ஸ் எல்லாம் சொன்னவங்க கம்ப்ளீட் சாங்ஷன் பண்ணிட்டாங்க, ஒண்ணுமே கட்ட வேண்டியதில்லைன்னு சொல்லி பில்லை கொஞ்சம் பார்த்து போடுங்கன்னு ஃபோன் பண்ணி அவங்க பேசி கடைசியில் நத்திங் சம்திங் கூட இல்லை, நத்திங்.
Everything free, no something, everything nothing அப்படி ஆகிப்போச்சு. ரெண்டு லட்சம் அது மிச்சம் இல்லை, அவருக்கு அச்சம் இல்லை. மிச்சம் இல்லைன்னு சொல்றத அச்சம் இல்லை, துச்சமாக முடிந்து விட்டது. பஞ்ச காலத்தில் இல்லையேன்னு சொல்லும் போது எல்லாமே இருக்க செய்து காத்துக்கிட்டார். மனைவியை மரணத்துக்கு விலக்கி காத்துக்கிட்டார். ஆப்ரேஷன் கொஞ்சம் பெயின் இருக்கு, யூட்ரஸ் ஆப்ரேஷன், அதுக்காக ஜெபிச்சு கொள்ளுங்க. வாக்கு தத்தத்திலே உண்மை உள்ளவர், வாக்கு தத்தம் பண்ணிடுவர் உண்மை அப்படியே செய்வார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுபோல இன்னொரு சோதனை சொன்னார் சோகப்பேட்டில், வியாபாரம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னார். பஞ்ச காலத்தில் நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவன் எலியாவை ஆசீர்வதித்தார். எலியாவை கொண்டு புறஜாதி ஜென்டைல் விடோ, புறஜாதி விதவை ஆசீர்வதித்தார். எதுக்காக திரும்ப திரும்ப சொல்றேன்னா, உன் தேவனை இடைவிடாமல் பற்றி கொண்டரே. நெற்றியிலே சுத்தியல் அடித்த மாதிரி பற்றிக்கிட்டு இருக்கணும். அப்படி பற்றிக்கிட்டு இருக்கும்போது புதுசு புதுசா தெரிஞ்சு அறிவுல விருதாவ போகாதபடி அபிஷேகத்திலே வார்த்தையை பற்றி கொண்டரு, அதை பெற்றுக் கொண்டரு. எப்படின்னு கேட்டா, அருமையா நடத்தினார் எலியாவை. அதுபோல எலியாவை கொண்டு ஒரு புறஜாதி விதவை நடத்தினார். அதுபோல உங்களை நடத்துற சாட்சியை கேட்கும் போது உங்களை நடத்தி உங்களை கொண்டு மற்றவர்கள் நடத்தி அவர் கிரியை செய்து அவர் நாமத்தை மகிமைப்பட வல்லவராக இருக்கிறபடியினால நீங்க என்ன செய்ய தெரியுமா? யாரெல்லாம் மரணத்துக்கு ஒப்புவிக்க மாட்டாங்களோ ஆஸ்பத்திரியில போய் உள்ள புகுந்து நீ சாகவே மாட்ட அப்படின்னு சொல்லணும். எதுக்கு? எலியா சொன்னாரு, என் வாக்கின்படியே மூணு வருஷம் ஆறு மாசம் மழை பெய்யாதுன்னு. பஞ்சத்திலையும் காத்துக்கிட்டாரு. அவரை போஷித்து காக்காவை கொண்டு காட்டுக்குள்ளேயும் வீட்டுக்குள்ளேயும் நாட்டுக்குள்ளேயும் காத்துக்கிட்டாரு. அதுபோல அவர் மூலமா அந்த விதவையும் காத்துக்கிட்டாரு. அதை சொன்ன வாக்கு பெற்ற எலியா பிழைச்சார். யேசபேல் நாளைக்கு காலையில உன் கழுத்துல க-, கத்தி வச்சிருவேன், உனக்கு தலையே இருக்காது, செத்து போவன். மரண செய்தி வந்தது. ஆனால் மரணமாகவில்லை. அவர் மகிமையிலே பறந்து போகிற வரைக்கும் மற்றவர்களை அபிஷேகித்து விட்டு போனார். யெகூவ ராஜாவை அபிஷேகம் பண்ணினார். தன் ஸ்தானத்தில் எலியா எலிசாவை அபிஷேகம் பண்ணினார். ஆசகேல் அபிஷேகம் பண்ணினார். பறந்து போனார், விண்ணிலே மறைந்து போனார். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பறந்து மறைந்து போவோம். எலியாவும் மோசே திருவை இறங்கி வந்தார்கள் இயேசுக்கு மருவமலையில. அதுபோல நாமும் இறங்கி வருவோம். ஆயிரம் வருஷ அரசாட்சியில் எல்லாம் model life of Jesus Christ. Jesus Christ is our model, eternal model. Old Testament saints are timely model. அவர்கள் ஒரு டைம் மாடல், குறிப்பிட்ட டைமுக்கு தான் மாடல். ஆனா இட்டர்னல் மாடல் ஜீசஸ் கிரைஸ்ட். ஆகையினாலே நாம் போவோம் வருவோம். தேவனுடைய பிள்ளை என்ன செய்யும் தெரியுமா? மற்றவர்களை மரணத்துக்கு போகிறவர்களை ஆதாயத்துக்கு சபையை கொண்டு வரும். பஞ்சத்துல சாக போறவனை பிழைச்சி கொண்டு கொண்டு வரணும். அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வருஷம் ஆரம்பத்துல அருமையாக தேவைகளை சந்தித்து வருகிறார். எனக்கு, உங்களுக்கு, நமக்கு. ஆகையினாலே நாம் கர்த்தருக்கு செய்ய வேண்டிய நிபந்தனை என்ன?
கர்த்தருக்கு பயந்து அவர் கிருபைக்கு காத்திருந்தா போதும். That is the point. அதான் என்னது condition. Every promises brings blessings by conditional. Through conditional promise, God want to confirm His promise for our comfort, spiritual life and physical life. கர்த்தருக்கு பயந்து. கர்த்தருக்கு பயந்துன்னா என்ன? டெபினிஷன் சுருக்கமா சொல்லித்தானே. பைபிள்ல நிறைய இருக்கு படிக்க சுருக்கமான ஷார்ட்கட் டெபினிஷன் என்ன தெரியுமா? நான் எதை பேசினாலும் கர்த்தர் கேட்கிறார், நான் என்ன செய்தாலும் அவர் பார்க்கிறார். இதுக்கு மேல சுருக்கமான டெபினிஷன் இல்லை. ஆயிரம் ஆயிரம் வசனம் இருக்கலாம் பைபிள்ல. நான் என்ன நினைச்சாலும் அவருக்கு தெரியும். இப்போ என்ன பேசினாலும் அவருக்கு தெரியும், நான் என்ன செய்தாலும் அவருக்கு தெரியும். இந்த கான்செப்ட் இருந்ததுன்னா இதுக்கு பேர் தான் கர்த்தருக்கு பயப்படுற பயம். அதுக்கு பிறகு கர்த்தருக்கு பயப்படுறதுலே சின்ன பிள்ளைகளே, வாலிப பிள்ளைகளே, படிக்கிற பிள்ளைகளே, ஞானத்தின் ஆரம்பம். அதனால நல்ல ஞானம் வரும். உலகத்துல சாத்தான் சில ஞானத்தை கொடுத்திருக்கா, உலகத்தின் ஞானத்தை. அது உலகத்தோடு கூட அடங்கி பாதாளத்துக்கு நரகத்துக்கு போகிறது. உன்னத தேவன் கொடுக்கிற ஞானம் இம்மையிலும் மறுமையிலும் உனக்கு புகழ்ச்சியை தருகிறது. அல்லேலூயா சொல்லுவோமா? பிலிப்ஸ் ரேடியோ இன்னைக்கு மறுபடி ரேடியோ தான் இருக்கு. ராஜாவுக்கு சொல்லி மந்திரிக்கு சுவிசேஷம் சொல்லிட்டு ஆகாய வானிலே ஆவியானவராலே பறந்து போனார். அப்படிப்பட்ட எலியா போல மறைந்து போகவில்லை, உலகத்திலேயே பறந்து போனார். அந்த பிலிப்பு பேரை இன்னைக்கு வரைக்கும் ஆசீர்வதிச்சு பேரை பெருமைப்படுத்தியிருக்காரு. அதே மாதிரி ஐசக் நியூட்டன், ஈசாக்கு, அந்த ஆபிரகாம் ஆசீர்வதித்து பேரை பெருமைப்படுத்தி ஈசாக்கு பெருமைப்படுத்தி இன்னைக்கும் ஐசக் நியூட்டன் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடித்தவர் பேர் வழங்கிக்கிட்டு இருக்கு. ஸ்டீபன்சன் ரயிலை கண்டுபிடித்தவர் பேர் வழங்கிக்கிட்டு இருக்கு. பல்பு எரியுது, சுவிட்சில் டியூப் லைட் எல்லாம் தாமஸ் ஆல்வா எடிசன், ஞாபகம் அல்வான்னு பேர் வச்சுக்கிடுங்க, ஆல்வா எடிசன் விளங்கிக்கிட்டு இருக்க பேரு. இது என்ன அர்த்தம்? நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பேரை பெருமைப்படுத்துன்னு அர்த்தம் என்ன? ஆபிராம் பாபிலோனிய பெயர், ஆபிரகாம் அது காரண தேவஜனனுடைய இணைந்த பெயர், கானானுக்கு வந்த பிறகு உள்ள பெயர். பேர் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன். எத்தன் கட்டி விழுத்துவோனாகி யாக்கோபை இஸ்ரவேலை மாற்றி இஸ்ரவேலின் தேவன். இஸ்ரவேலின் தேவனே கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய தேவன். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலம் நம்முடைய தேவன். அவர் இந்த வருடம் முழுவதும் அவர் மரண பரியந்தம் வருகை பரியந்தம் நடத்துவார். ஆகையினால அருமையான வாக்குத்தத்தத்தை திரும்ப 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 நினைவு கூற வேண்டும். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார். அல்லேலூயா சொல்லுவோமா?
ஆகையினாலே தேவனுக்கு நாம் பெரிய ஆசீர்வாதம். நீங்க நினைச்சுக்கிட்டாங்க தேவனுக்கு நம்ம ஆசீர்வாதமா இருக்கிறது ஆசீர்வாதம், நம்ம தான் பெரிய ஆசீர்வாதம். ரத்த சொத்து. அதே மாதிரி பெத்த சொத்துங்கிறது தாய்க்கு, ரத்த சொத்துங்கிறது இயேசுவுக்கு. நாம் எல்லாரும் பரிசுத்த சொத்தாக அவருக்கு இருக்க வேண்டும். அவர் நமக்கு நித்தம் சொத்து, அவர் இல்லாம வாழ்வே இல்லை. ஆகையினாலே அருமையான தேவனுடைய மகனே மகளே, தேவன் எனக்கு சொத்து, நான் அவருக்கு சொத்து என்று சொல்லி நித்தம் நினைத்து கொண்டிருப்பது பெரிய பரம பாக்கியம் மாத்திரமல்ல, இந்த பாக்கியம் நிறைந்த பூலோக வாழ்க்கையிலேயும் ஒரு சிறந்த பாக்கியம். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. ஆகையினால கர்த்தருக்கு பயந்து அவர் கிருபைக்கு காத்து. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் மாத்திரமல்ல, தீமையை விட்டு விலகுவதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். தீமைன்னு விலகிடணும். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனும், ட்ரிபிள் ஃபோல்டு பிளஸிங்ஸ். ஆகையினால கர்த்தருக்கு பயப்படுதலுக்கு வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனும் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு. ஃபியூச்சர்ல அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். ஆகையினாலே உங்க பிள்ளைகளை பற்றிலாம் கவலைப்படாதீங்க, எல்லாம் அடைக்கலம் கிடைக்கும். அல்லேலூயா சொல்லுவோமா? எப்படியாவது அடைக்கலம் கிடைக்கும். ஆகையினாலே நீதி கர்த்தருக்கு பயப்படுற இடத்திலே அவருடைய ரகசியம் இருக்கிறது வேதம் சொல்லுகிறது. ஆகையினால ரகசியம் ஆண்டவரோடு இருக்குன்னா அது கர்த்தருக்கு பயப்படுறவனுக்கு ரகசியம் உண்டு. கர்த்தருக்கு பயப்படுதல் எத்தனை ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது பாருங்க. கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். முட்டை, ஹார்லிக்ஸு, போன்விட்டா, இன்னும் பலவிதமான சத்து ஆகாரத்தெல்லாம் சாப்பிட்றதுனால நீடித்த ஆயுள இருங்கன்னா நினைக்க முடியாது. நேற்று அழகான பால் முகம் போன்ற ஒரு பால், அந்த பையன் பேரு, வயசு முப்பத்தி அஞ்சு, செவ்வாழை பழம் மாதிரி இருப்பான். அழகா வளர்ந்து நடந்து போனான்னு சொன்னாக்க எப்படி வளர்ந்த பனைமரம் மாதிரி இருப்பான், அழகா இருப்பான், சிரிச்ச முகம். பையன் முப்பத்தஞ்சு வயசு ஆச்சு, புது மாப்பிள்ளை பொண்ணு இருக்குது, பிள்ளைங்க இருக்குது, அட்வொகேட். பட்டுன்னு போயிட்டான், சட்டுன்னு போயிட்டான், வருத்தமா இருக்கு. பயப்படுகிறவர்களுக்கு வரும் பலன் ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவன். ஆகையினால நான் ரொம்ப தாழ்மையாக கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கிற பிள்ளைகளா இருந்தால் கிருபை கிடைக்கும். கிருபைக்கு காத்திருக்கணும் அர்த்தம் என்ன? சொல்லி போட்டனே தீர்க்க தரிசனம், சொல்லி போட்டனே தீர்க்க தரிசனம், சொல்லி போட்டனே தீர்க்க தரிசனம் அப்படின்னு சொல்லி எலியா நினைச்சிட்டு இருக்காரு. ஏன்பா சொல்லி போடுறது கவலைப்பட்டு நினைச்சிட்டு இருக்காரு. நாடே பஞ்சமானாலும் சரி, உன் நெஞ்சம் மதற வேண்டாம், மதற வேண்டாம், நெஞ்சம் மகிழும்படியாக உனக்கு நதியே தண்ணீர் கொடுக்கும்.
காகமோ உணவு கொடுக்கும் என்றார். உன்னையும் உன்னை கொண்டு பிறரையும் போஷிப்பேன் என்றார். இந்த பஞ்சத்திலே உயிரோடு வைக்கிற, உயிரோடு காக்கிற தேவன், மரணத்துக்கு விலக்கி விடுவிக்கிற தேவன் எனக்கும் என் குடும்பத்துக்கும் உங்களுக்கு குடும்பத்துக்கும் போதுமானவராய் இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. நீ பிழைக்க மாட்ட, நீ செத்து போவ அப்படி எசேக்கியா ராஜா சொன்னார். சாரி, ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னார். ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னார். சொன்னது கரெக்ட். ஆனா ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன உடனே எசேக்கியா ராஜா, ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாக எவ்வளவு மனவுத்தவமாய் நடந்து நினைத்தேன் ஆண்டவரே என்று சொல்லி அப்படி சுவர் ஓரமா திரும்பி ஜெபிச்சார். உன்னை தீர்க்க தரிசனத்தை கர்த்தர் மாத்திட்டார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தும். தீர்க்க தரிசன வரம் என்று சொல்லி மரம் போல நீ சத்தியத்தை அறிந்தாலும் அதற்கு மேலே தேவனுடைய கரம் ஒன்று இருக்கிறதம்மா, இருக்கிறதப்பா. மரணம் என்னும் தூது வந்ததுன்னு சொன்னா அதுக்கு மேல ஒரு மகிமையான தேவன் இருக்கிறாருங்கிறத மறக்கக்கூடாது. ஆகையினால நீ செத்து போவ பிழைக்க மாட்டேன்னு சொன்ன உடனே உன் கண்ணீரை கண்டேன், விண்ணப்பத்தை கேட்டு உன் கண்ணீரை கண்டேன், உன் ஆயுசு வருஷங்களோட பதினஞ்சு வருஷம் கூட்டு வந்துட்டார். உடனே எசேக்கியேல், ஏசாயா என்ன தீர்க்கதரிசனம் சொன்ன அப்படி சொல்லலாமா? ஏசாயா சொன்னது கரெக்டு, சாவேன்னு சொன்னது கரெக்ட். ஆனா ஆண்டவர் சாகாம வச்சது கரெக்டுன்னு சொல்றதை விட அது அவருடைய எஃபெக்ட். கரெக்ட் இல்லை, ஆண்டோட எஃபெக்ட். ஆண்டோட எஃபெக்ட் இருக்கும்போது கரெக்ட் எல்லாம் மாறி போகும். நியாய தீர்ப்புக்கு முன்னே கிருபை மேன்மை பாராட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது, மனம் தளர்ந்து போகக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இன்பம் வருமோ மயங்காதே, துன்பம் வருமோ கலங்காதே. One two three four. இன்பம் வருமோ மயங்காதே, துன்பம் வருமோ கலங்காதே. சந்தோஷமா? இன்பம் வந்தா என்ன, துன்பம் வந்தா ஐயா? இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நமது தேவன். இன்பம் வருமோ மயங்காதே, துன்பம் வருமோ கலங்காதே. துன்பம் வருமோ, கைகளை தட்டுங்க. இந்த கைகளை தட்டினாலே ஒரு அபிஷேகம். கலங்காதே. இன்பம் துன்பம் இவை இரண்டும் நிலையில்லாத மாயையே, இன்பம் துன்பம் இவை இரண்டும் நிலையில்லாத மாயையே. இயேசுவின் அன்பு ஒன்றே நிரந்தரம் மகிமையே. இயேசுவின் அன்பு ஒன்றே நிரந்தரம் மகிமையே. துன்பம் வருமோ மயங்காதே, துன்பம் வருமோ கலங்காதே. தம்பி, துன்பம் வருமோ மயங்காதே, துன்பம் வருமோ கலங்காதே.